ரோகிணி மாட்டாத வர சீரியல் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, எல்லா பிரச்சனையும் உருவாக்குறது நம்ம ரோகிணி தான். எல்லா பிரச்சனைக்கும் காரணகர்த்தா நம்ம ரோகிணி தான். ஆனால் எந்த விஷயத்துலையும் ரோகிணி மாட்டாமல் இருக்கிறது அது நமக்கு ஒரு வேதனையான ஒரு விஷயமா தான் இருக்குது. நமக்கு பார்க்குறதுக்கே சில விஷயங்கள் போர் அடிக்குது. என்னடா அது, என்ன விஷயம் பண்ணாலும் இவன் மாட்ட மாட்டால, எல்லாரும் அப்படி கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா விஷயம் பண்ணாலும் இவன் மாட்ட மாட்டா, இவன் வந்து தப்பிச்சு போயிடுவா அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சம்பவங்கள் இதுக்கப்புறம் நடக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. ரோகிணி ஒரு தப்பு பண்ணால் அந்த தப்புக்கான தண்டனை வந்து அவங்களுக்கு கிடைக்கணும், அதற்கான தண்டனை அவங்க அனுபவிக்கணும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் அது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டக்குன்னு ஒரு கேள்விக்குறியை போட்டு முடிக்கலாம், சந்தேகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, லாஸ்ட் எபிசோடு இன்னைக்கு எபிசோடில் எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா மனோஜ் அண்ட் ரோஹிணியோட அடுத்த மூவ், எப்படியாவது அந்த வீடியோ அந்த கோவிலில் இருக்கு இல்லையா ஃபுட்டேஜ், அதை வாங்கி கதிரோட ஃபோட்டோவையும் அவனோட மனைவி ஃபோட்டோவையும் எடுத்தோம் அப்படின்னா அதை வச்சு நம்ம வந்து எப்படியாவது கதிரை வந்து கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிடலாம். இதுதான் இவங்களோட எண்ணம், இவங்களோட ஆசையாக இருக்குது. அந்த 30 லட்ச ரூபாயும் நம்ம தான் பிடுங்கணும், நம்ம கிட்ட தான் அந்த காசு வரணும். ஒருவேளை மாற்றி அது முத்துக்கிட்ட போனாலோ அல்லது போலீஸ்கிட்ட போனாலோ அவங்க வந்து நம்ம அண்ணாமலைகிட்ட தான் ஒப்படைப்பாங்க. அது நமக்கு பிரச்சனை தான். ஏன்னா அந்த பணத்தை கொடுத்தா தான் ப்ராடக்ட் வாங்க முடியும் சந்தோஷி சார்கிட்ட இருந்து. அது இல்லாமல் நம்மளால் அடுத்த எந்த ஒரு மூவும் பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எப்படியாவது அந்த பணத்தை நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அதனால நம்ம என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க வேண்டிய முடிவு தான், நல்ல முடிவு தான். ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோட்டோவை வாங்கிட்டு போய் ஒரு நல்லவன் கையில் கொடுக்கல, ஒரு அயோக்கியன்ட்ட கொடுக்க போகிறாங்க. அந்த அயோக்கியன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா அவனுக்கு கூட 1 லட்ச ரூபா, இப்போ வந்து 60,000 ரூபா பேசியிருக்காங்க ரோஹிணி. நீ வந்து அவன் கதிரை யார் அப்படின்றத கண்டுபிடிச்சி அவன்கிட்ட இருந்து 30 லட்ச ரூபாயை மீட்க எனக்கு உதவி செஞ்ச அப்படின்னா உனக்கு நான் 60,000, அது அவனாக தான் கேட்டான், எனக்கு ஒரு 60,000 கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். இவங்களும் ஓகே சொல்லியிருக்காங்க, ரைட் உனக்கு 60,000 தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் கூட 1 லட்ச ரூபா கதிர் கொடுத்தா நான் உனக்கு 2 லட்ச ரூபாய் தரேன்டா அப்படின்னு சொன்னான் அப்படின்னா அவன் டக்குன்னு சிட்டி என்ன பண்ணுவான் அப்படின்னா அப்படியே மாறுற கேரக்டர் தான். அவ்வளோதானே, 2 லட்ச ரூபா கொடுங்க, உங்களை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, என்னால் கண்டுபிடிக்கவே முடியலன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கம் சாயிற ஒரு கேரக்டர் தான் நம்ம கதிர். ஆனால் இது கொஞ்சம் கூட ரோஹிணிக்கு சுத்தமாக அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. இவன் எப்படிப்பட்டவன், என்ன பண்ணுறான், இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கூட ஐடியா இல்லாமல், ஏன்னா தினேஷ் கூட சேர்ந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய வேலை பார்த்தான் அப்படின்றது நமக்கு தெரியும், ஆனால் ரோஹிணிக்கு தெரியாது இல்லையா? அதனால ரோஹிணி வந்து பாவம் சிட்டியை இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னைக்கா இருந்தாலும் சிட்டி ஒரு விஷப்பாம்பு அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட வேண்டிய நேரம் இப்போதைக்கு வராது. எப்போ வரும் அப்படின்னா எல்லா உண்மையும் அவங்கள பற்றின விஷயங்கள்லாம் தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா துரோகத்திலையும் சிட்டிக்கும் உடன்பாடு இருக்குது, தெரிஞ்சே சிட்டி நமக்கே நிறையா துரோகம் பண்ணியிருக்கான் அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. அது வரைக்கும் முத்து மீனாவை உங்க பெரிய எதிரி மாதிரி தான் பார்ப்பாங்க. ஒருவேளை முத்து மீனா அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணி ஈஸியாக முடிக்க வேண்டிய பிரச்சனையை இப்போ தேவையே இல்லாமல் பெரிய பிரச்சனையாக்கி அதை பெரிய இஷ்யூ ஆக்கியிருக்காங்க நம்ம ரோகிணி. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்க, எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் இப்போ ஒரு முன்னேற்றம் தேவைப்படுது அப்படின்றதுனால எப்படியாவது நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்றது அவங்களோட ஆசையாக இருக்குது. ஆனால் இதற்கு எது தடையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம், அந்த வீடு, ரோஹிணி, அதுக்கப்புறம் இப்போ புதுசாக வந்திருக்கிற அந்த வில்லி. ஸோ இவங்க தான் தடையாக இருக்கிறாங்க. அதுலேயும் புதுசாக வந்திருக்கிற வில்லி இருக்காங்களே, அவங்களோட சேட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மீனாவை ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்ன சொல்லுவ, நீ என்ன செய்யறது, நான் என்ன சொல்கிறது, உன்னை வந்து நான் சும்மா விட மாட்டேன். ஏன்னா மீனா வந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆர்டரை வந்து தட்டி பறிக்கலை. அவங்க ஒரு இடத்துல ஆர்டர் கேட்டு அதை வந்து தான் இந்த அம்மா தட்டி பறிக்க முயற்சி பண்ணுறாங்க. ஸோ அதை அந்த அம்மா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு பதில் மீனாவை நீ இந்த துறையை விட்டு போயிரு, நீ இந்த இடத்துல இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணுறாங்க. அதுவும் லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா மீனா ரொம்ப கோவப்பட்டுட்டாங்க. வாழ வீடு, இதுதான் என்னோட டைலாக்கு, என்னோட வாழ்க்கை தத்துவம், இதை பிடிச்சிக்கிட்டு தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இதுதான் என்னோட நோக்கம். ஆனால் அதை தாண்டி நீங்கள் எனக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்தீங்க, எனக்கு ஏதாவது தொல்லை கொடுத்தீங்க, ஏன் வழியில் தலையிட்டீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சதோ நிச்சயமாக நான் வந்து உங்களை வாழ விட மாட்டேன். உங்களை எப்படி டீல் பண்ணணும் அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு டீல் பண்ணி முடிச்சு விட்டுருவேன், நீங்கள் என் விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வார்ன் பண்ணுறாங்க. இவ்வளோ ஸ்ட்ராங்காக வார்ன் பண்ணியும் அந்த அம்மா வந்து அடங்க மாட்டேங்கிறாங்க. இவளை வந்து நம்ம சும்மா விடக்கூடாதுடா, இவ்வளோ நாள் வரைக்கும் இவ்வளோ நம்ம சும்மா விட்டுட்டோம், அது வந்து நம்ம பண்ண மிகப்பெரிய தப்பு. இவ வந்து இப்படி எனக்கே எதிரியாக வருவா, இவ்வளோ பெரிய துரோகம் எனக்கு பண்ணுவா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் இப்போ எனக்கு என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் அவளை சும்மா விடக்கூடாது, இந்த பிஸ்னஸை விட்டு நான் அவளை துரத்தணும், அவளை நான் அழிக்கணும், அவளை வந்து நான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் எபிசோடில் மீனா பண்ண விஷயம் சரியான விஷயங்க. அது மட்டும் கிடையாது, அதை விட அந்த ஃபங்க்ஷனோட ஓனர் ஹெட் அவர் பண்ண விஷயங்கள் அதை விட ஒரு சிறப்பான சம்பவம். அவர் என்ன பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், மீனாவுக்கு 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க, அவங்க பண்ண டிசைன், அவங்க பண்ண ஒர்க்கு, அவங்க ஹார்ட் ஒர்க் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது, அவங்களுக்கு ஒரு 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதே மாதிரி இந்த அம்மாவுக்கு என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இவங்களுக்கு சம்பளத்தில் 2000 ரூபாய் கம்மி பண்ணுங்க, ஏமா நீ கடைசி 10 ஃபங்க்ஷனுக்கு இந்த ஒரே டிசைனை தான் பண்ணியிருக்கியாம்ல, மண்டபத்துக்காரங்களை என்கிட்ட சொல்கிறாங்க, இதில் எனக்கு தெரிஞ்சவங்க 2-3 பேர் இதே ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க, அதே டிசைன் அதே டெக்கரேஷன், நீ கொஞ்சம் கூட புதுசாக பண்ண மாட்டியாமா, நல்ல வேலை இந்த ஆர்டரையாவது நான் மீனா கிட்ட கொடுத்தேனே, உங்ககிட்ட கொடுத்ததுக்கு மொத்த ஆர்டரையும் நான் மீனா கிட்டே கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இதுவே அவங்களுக்கு பெரிய செருப்படி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதனால தான் மீனா மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. முத்துவுக்கு இந்த பிரச்சனையை இன்னும் மீனா எடுத்துகிட்டு போல. மீனா வந்து முடிச்ச அளவுக்கு நம்மளே சமாளிச்சிடலாம், முடியாத பட்சத்துக்கு நம்ம அவர்கிட்ட டீல் பேசலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எவ்வளோ நாள் எப்போ பார்த்தாலும் முத்து வந்து தான் என்னை காப்பாற்றணும், முத்து வந்து தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு காரணம் ஒரு காரியம் கிடையாது. ஸோ எப்போனாலும் ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் நமக்கும் தெரிஞ்சிருக்கணும், நம்மளும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மீனா அவங்களால எவ்வளோ தூரத்துக்கு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு அவங்க முயற்சி பண்ணி சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக மீனா அவங்களோட வாழ்க்கையில் முன்னேறதுக்கான எல்லா வேலைகளும் செய்வாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆனால் இதற்கு இடையில இந்த தடங்கள் அப்படின்ற சில ஜந்துக்கள் வந்து வேலைக்கு எடுத்தால் மட்டும்தான் உண்டு. அதில் முக்கியமான ஜந்து ரோகிணி. இருக்கிறதுலே பெரிய சந்து, அதில் முக்கியமான ஜந்துன்னா அது ரோகிணி தான். ரோகிணி கிட்ட இவங்க எவ்வளோ தூரத்துக்கு சேஃப்டியாக இருக்கிறாங்களோ அவ்வளோ தூரத்துக்கு இவங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா ரோகிணி எப்போ கவுத்துவாங்க, எப்போ என்ன விஷயம் பண்ணுவாங்க அப்படின்றது அது அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச வெளிச்சம். ஏன்னா கேப் கிடச்சிச்சுன்னா போதும், நம்ம மீனாவை அப்படியே போட்டு அடக்கிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான், நீ கிடையாது, நீ பிளாப்பு அப்படின்ற மாதிரி சொல்லி அசிங்கப்படுத்திட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால இவங்க யாருக்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்காங்களோ நம்ம ரோகிணி கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் தான் இவங்க இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை மட்டும் இவங்க புரிஞ்சுக்கிட்டு சரியாக நடந்துக்கிட்டா போதும். எவ்வளோ பெரிய ஆர்டராக இருந்தாலும் வாங்கலாம், எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் எதிர்த்து நின்று அடிக்கலாம் அப்படின்றது தான் நம்ம மீனா அண்ட் ரோஹிணியோட நம்ம மீனாவோட ஒரு கொள்கையாக இருக்குது. அதை மட்டும் நம்ம மீனா தரமாக செய்வாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. சரிங்க, இதுக்கப்புறம் செய்ய போகிற ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியமான விஷயங்கள். இது வரைக்கும் பண்ண விஷயங்களை விட அண்ட் இதுக்கப்புறம் பண்ண போகிற விஷயங்கள் தான் நம்ம மீனாவோட வாழ்க்கையை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ தான் எதிரி அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. இவ்வளோ நாள் எதிரி கிடையாது, பூக்கடையில் வந்து யாருமே எதிரியாக இருக்க போகிறது கிடையாது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ அவங்க அடுத்த லெவலுக்கு போயிருக்காங்க அப்படின்றதுனால எதிரிகள் உருவாக தான் செய்வாங்க. ஸோ அது வந்து எதிரிகளோட தப்பு கிடையாது. இவங்களை எப்படி சமாளிக்கணும், இவங்களை என்ன பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதாங்க நம்ம மீனாவோட திறமை அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக மீனா அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இதுக்கப்புறமும் பண்ண போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கேப் விடாமல் நம்ம மீனா அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான எல்லா விஷயத்தையும் அவங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் சில சந்தர்ப்பங்கள் அவங்களுக்கும் தோல்வியை கொடுக்கும் இல்லையா? எப்பயுமே வெற்றி பெற்றுக்கிட்டே இருந்தால் அது நல்லா இருக்காது. சில நேரங்களில் தோல்வியிலிருந்து தான் நிறையா பாடம் கற்றுக்கிட முடியும். அதே மாதிரி மீனாவுக்கும் சில தோல்விகள் வரதான் போது அந்த தோல்வியிலிருந்து அவங்க எப்படி பாடம் கற்றுக்கிட்டு அடுத்த லெவலுக்கு போக போகிறாங்க. ஏன்னா தோல்வின்றது வெற்றின்றது நிரந்தரமானது கிடையாது, தோல்வின்றதும் நிரந்தரமானது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது வர்ற தோல்வியை எப்படி சரி பண்ணணும், என்ன பண்ணி அந்த தோல்வியிலேருந்து தப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் கால நேரம் உணர்த்துற பாடம்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை தான் இதுக்கப்புறம் நம்ம மீனா கற்றுக்கிடணும். அப்படி கற்றுக்கிடும் பட்சத்தில் நிச்சயமாக இறங்கி அடிப்பாங்க. ஏன்னா இப்பயும் அதே விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இனி இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை தான் பண்ண போகிறாங்க. அதுவும் ரொம்ப தைரியமாக, இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இதுக்கப்புறம் வந்து ரொம்ப தைரியமாக ரொம்ப போல்டாக சில விஷயங்கள் பண்ண தான் போகிறாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத சில விஷயங்களை நம்ம மீனா செய்ய போகிறாங்க. ஸோ மீனாவை நம்ம என்ன மாதிரி எதிர்பார்த்தோமோ, எப்படி மீனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டோமோ அப்படி தாங்க இதுக்கப்புறம் மீனா இருக்க போகிறாங்க. உண்மையிலேங்க நம்ம மீனா இப்படி தான் இருக்கணும், அவங்க வந்து இவ்வளோ போல்டாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூப்பர் போல்டாக ஒரு சூப்பர் உமனாக நம்ம மீனா மாற போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு மாற்றம் மீனா கிட்ட எவ்வளோ சீக்கிரமாக வரும் அப்படின்றத நான் கூட எதிர்பார்க்கல. பாப்போம், மீனாவுக்கு தைரியம் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும்பா. இவங்க என்னைக்கு தைரியம் வந்து என்னைக்கு எதிர்த்து என்னைக்கு பிஸ்னஸ் பண்ணி, ஸோ இவங்க பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் நம்ம முத்து தான் வந்து காப்பாற்றணும், நம்ம முத்து தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்த்தபோது முத்துக்கு வந்து இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க போல இருக்குது. அந்த மாதிரிக்கு சம்பவங்கள்லாம் நம்ம மீனா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அவங்க முன்னேற்றத்துக்கு இந்த மாதிரி தடங்கள், இந்த மாதிரி வில்லிகள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்காளே பெரிய வில்லி, ரோகிணி வில்லியை விடவா பெரிய வில்லி வந்து வாழ்க்கையில் வந்துட போகிறாங்க.
ஸோ இருக்கிறதுலே பெரிய மோசமான வில்லி அப்படின்னா அது நம்ம ரோகிணி தான். ரோகிணியை தாண்டி பெரிய வில்லியெல்லாம் இவங்க வந்து டீல் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ரோகிணியை டீல் பண்ணாலே போதும், உலகத்தில் உள்ள எல்லா வில்லியையும் டீல் பண்ணுறதுக்கான தகுதி அவங்களுக்கு வந்துடும். ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் ரோகிணியை வந்து ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு தான் மீனா வந்து இவ்வளோ தைரியமாக வந்து முடிவெடுத்திருக்காங்க. நிச்சயமாக மீனாவோட இந்த முயற்சி ஜெயிக்கணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. உங்களுக்கும் தெரியும் மீனா தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவீங்க. ஸோ நானும் அதே மாதிரி தான் மீனா தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். நிச்சயமாக நம்ம மீனா தான் ஜெயிப்பாங்க. சரிங்க, இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இனி அடுத்தடுத்து மீனாவுக்கு அந்த அம்மா பிரச்சனை கொடுக்க தான் போகிறாங்க. ஏன்னா அந்த அம்மா ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டாங்க, நான் இந்த நிலைமைக்கு ஆனதுக்கு காரணம், என்னோட மவுசு போனதுக்கு காரணம் மீனா தான். ஸோ நான் மீனாவை இதுக்கப்புறம் சும்மாவே விட மாட்டேன். இது வரைக்கும் அவள் வேணால் எதிரியை சம்பாதிக்காமல் இருந்திருக்கலாம், எதிரின்னு அவளுக்கு யாருமே இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் நான் தான் அவளுக்கு மெயின் எதிரி. என்னை தாண்டி அவள் இந்த பிஸ்னஸை எப்படி நடத்துகிறா அப்படின்றத நானும் பார்த்துடுறேன் அப்படின்ற மாதிரி சவால் விட்டுருக்காங்க. ஏம்மா நீ சவாலை ஜெயி தோறு, அதெல்லாம் ரெண்டாவது, ஆனால் நீ மீனா கிட்ட மோதணும்னு மட்டும் நினைக்காதம்மா, அது உனக்கு நல்லதே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இவங்களால முடியல அப்படின்னா பேக்கப்புக்கு நம்ம முத்து இருக்காரு. ஸோ முத்து வரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, இவங்களாலேயும் முடியும், முடியாது அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஸோ ஆள் தெரியாமல் நம்ம ஈவென்ட் மேனேஜர் மோதிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக மீனா யார் அப்படின்றத அவங்க அறிஞ்சிக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் மீனா வந்து ரொம்ப போல்ட்டாக, இவ்வளோ போல்ட்டாக இருப்பாங்க, இந்த மாதிரி எகிரி அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. இன்றைக்கி நடந்த விஷயங்கள் அந்த மாதிரி தான் இருந்தது. மீனா வந்து வா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சண்டை போட்டது ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் முத்து மீனாவுக்கு ஒரு பெரிய சந்தேகம் ஒன்று வந்திருக்குங்க. ரோகிணி உண்மையிலே மலேசியா தானா? எங்க இந்த சந்தேகம் வந்து எப்போவோ வந்திருக்க வேண்டிய சந்தேகம், ஆனால் இப்போ வந்தது தான் நமக்கு ஒரு வேதனையான விஷயம். ஏன்னா இது வந்து இன்னைக்கு நேற்று சந்தேகம் கிடையாதுங்க, இது பல நூற்று ஆண்டு காலமாக இருக்கிற சந்தேகம். இவங்களுக்கு எப்பயுமே ஒரு சந்தேகம் வரும் ரோகிணி மேலே. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா அதை பற்றி வந்து அலச மாட்டாங்க, ஆராய மாட்டாங்க, ரைட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி டீலில் விட்டுருவாங்க. இவங்க பல முறை இதே விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி தேடணுமா இல்லையா? ஆனால் ரோகிணி விஷயத்தில் பாருங்களேன், என்ன சந்தேகம் வந்தாலும் சரி அதை வந்து ஆரம்பத்தில் பேசுவாங்க, நல்லா பேசுகிற மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து அந்த சந்தேகமே இல்லை, இப்படியெல்லாம் டவுட்டே கிடையாது அப்படின்ற மாதிரி இழுத்து அப்படியே அதை மூடி வச்சுட்டு போயிடுவாங்க அந்த சந்தேகத்தை. என்னடா அது ரோகிணி மேலே பயங்கரமாக சந்தேகப்பட்டீங்க, நம்மளும் வந்து பெருசாக ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம மீனா முத்து சேர்ந்து செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிருந்துருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கூட செய்ய மாட்டாங்க. அந்த சந்தேகம் அப்படியே இருக்கும். இவங்க சந்தேகத்தை ஒரு ஓரமாக வச்சுட்டு இவங்க கிளம்பிடுவாங்க. இதே விஷயத்தை தான் பல முறை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த விஷயத்தை பண்ணாமல் உண்மையில யார் என்ன ஏது அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அப்போ தான் இதுக்கப்புறம் பார்க்குற நமக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதில் முதல் படியாக தான் இப்போ என்ன அப்படின்னா ரோகிணி மேலே சந்தேகம் வந்ததுக்கப்புறம் நம்ம முத்து ஒரு பெரிய குண்டா தூக்கி போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மலேசியா போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைகிட்ட போய் சொல்கிறாரு, மலேசியா எதுக்குப்பா மலேசியா போகணும் அப்படின்ற, இல்லைப்பா எனக்கு ரொம்ப நாள் ஆசை நம்ம மலேசியா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ மலேசியா போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னப்பா திடீர்னு மலேசியா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு கதையை தூக்கிட்டு வர்ற அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, ஆமாப்பா மலேசியா வந்து போய் பார்க்கணும் அப்படின்றது என்னோட ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதில் என்னால் பெருசாக போக முடியல, பட் இப்போ தான் அதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்குது. ஸோ அங்கே போகணும், உனக்கும் டிக்கெட் போட்டிருக்கேன், ஃப்ளைட் டிக்கெட் போட்டிருக்கேன், நீங்கள் வந்து புக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல ரோகிணிக்கு வந்து உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரைட்டு, இவன் ஏதோ பிளான் பண்ணிட்டு அடுத்து நம்மளை சிக்க வைக்கிறதுக்கு இவன் நம்மளை சும்மாவே விட மாட்டான் போலயே அப்படின்ற மாதிரி நம்ம ரோகிணி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ரோகிணியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் வருது அப்படின்னா அது நம்ம முத்து மீனாவால் மட்டும்தான் வரும். அவங்களுக்கு வந்து பிரச்சனை அப்படின்னாலே இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அதை தாண்டி இவங்களை நோண்டுறதுக்கு வேறு யாருமே கிடையாது, வேறு யாருமே பெருசாக அவங்கள டீல் பண்ண மாட்டாங்க. உதாரணத்துக்கு நம்ம மனோஜ் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், மனோஜ் கூடயே தான் இருக்காரு, அவருக்கு இன்னும் ஒரு பொட்டு சந்தேகம் கூட இவங்க மேலே வரல. ஸோ அந்த அளவுக்கு தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும், அடுத்து இந்த விஷயத்த சொல்லாமல் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தானே முயற்சி பண்ணணும், அதுதானே சரியாக இருக்கும். இவங்க போய் உண்மையிலே ரோகிணியோட அப்பா மலேசியாவில் இருக்காராம், அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயத்தை தானே இவங்க வந்து பார்க்கணும். இப்படி ஓப்பனாக போய் நாங்கள் மலேசியா போகிறோம், மலேசியா வந்து யாரோட சொந்த ஊர்னு நினைக்கிறீங்க, நம்ம பார்லர் அம்மாவோட சொந்த ஊர், அதான் அவங்க சொந்தக்காரங்க நமக்கு இருக்காங்களா, அதுவும் நம்ம ஊர் தானே, வாப்பா அங்கே போவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவரும் எதுக்குடா மலேசியாவுக்கு போய்கிட்டு பேசாம எனக்கு வேறு வேலை இருக்குதுடான்னு சொல்ல, எப்பா மலேசியா போனால் நம்ம ஊர் தான்ப்பா போயிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, நம்ம ஊரா இதப்படா நம்ம ஊராச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான்ப்பா பார்லர் அம்மா அங்கே தானே இருக்காங்க, அப்போ அது நம்ம ஊர் தானே, அவரை போய் பார்த்துட்டு வருவோம்ப்பா, ஏன்னா ரொம்ப நாளாக அவர் ஜெயிலுக்குள்ளே இருக்காரு, நம்ம போய் பார்க்கல அப்படின்னா அது நல்லா இருக்காது, ஏன்னா போய் பார்த்து என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரிச்சு அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, எதுவும் பிரச்சனையா, இப்போ எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரா, உடம்புக்கு எல்லாம் சௌரியமாக இருக்குதா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டுட்டு வருவோம், ஏன்னா சம்மந்திங்க, நம்ம போய் கேட்கலன்னா சரியா இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணாமலைக்கும் சரி ஒரு எட்டு போய் கேட்டுட்டு வருவோமே அப்படின்ற மாதிரி அண்ணாமலை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா போகணும் இல்லையா சம்மந்தி, சரி போகலை அப்படின்னா சரியா இருக்காது அப்படின்னு சொல்லி அவரும் என்ன பண்றாரு அப்படின்னா சரிப்பா போயிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த விஷயம் ரோஹிணி வந்து மோப்பம் முடிச்சிட்டாங்க. ரைட்டு, இவங்க நம்மளை அடுத்து சிக்கிறதுக்கு இவங்க ஏதோ ஒரு பிளானை போட்டாங்க, ஸ்கெட்ச் போட்டாங்க, இதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி யோசிக்க அவங்களுக்கு பெருசாலாம் எந்த வழியும் கிடைக்கல. அப்போ அவங்களுக்கு இருக்கிற ஒரே வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜை மேனிப்புலேட் பண்ணி தான் இந்த விஷயம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட போய் ஒன்று ஒன்றா ஏற்றி விட்றாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனோஜ் இப்போ அவங்க போகிறது சரியாக இருக்காது மனோஜ், இப்போ அவங்க போனாங்கன்னா நிச்சயமாக அது வந்து நமக்கு தான் கெட்ட பேர், இவங்க காசுனா மட்டும்தான் வர்றாங்க, மற்றபடி இவங்க வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ஒன்றை தப்பாக நினச்சிக்கிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி பாருங்க, அப்பா அவங்க அப்பா வந்து இல்லாத அப்பா மனோஜை தப்பாக நினச்சிக்கிறாராம். ஸோ என்னெல்லாம் பிளான் போட்டு என்னெல்லாம் பேசுகிறாருங்க பாருங்களேன். ஸோ அப்பா ஒன்றை தப்பாக நினச்சிக்கிடுவாரு, என்ன தப்பாக நினச்சா கூட என்ன பிரச்சனை கிடையாது, ஆனால் அப்பா ஒன்றா தப்பாக நினச்சா அது எனக்கு பெரிய பிரச்சனை, எனக்கு தான் அது பெரிய அசிங்கம். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இவங்கள போக விடாமல் தடு, அது என்னால் முடியாது ஆனால் உன்னால் முடியும், நீ வந்து அவங்கள போக விடாமல் செஞ்சிரு மனோஜ் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்களும் வந்து ஆமாம் ரோகிணி சொல்கிறது சரிதான், இவங்க அப்பா நம்மளை தப்பாக நினச்சிட்டார் அப்படின்னா நமக்கு அவர்கிட்ட இருந்து வர வேண்டிய பணம் வராது அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ண, ஐயோ முதல்ல அப்பா அப்படி ஒரு அப்பா இருக்காரா, நீ பார்த்துருக்கியா, இவ்வளோ நாள் ஆச்சு ரோகிணி ஏதாவது ஃபோட்டோ காமிச்சிருக்காங்களா, ஏன் யாருக்குமே இந்த வீட்டில் அறிவே கிடையாதா? சரிம்மா ரோகிணி, உங்கள் அப்பாவை தான் பார்க்குறதுக்கு வாய்ப்பு தர மாட்டேங்கிற, உங்கள் அப்பாவோட ஒரு ஃபோட்டோ இருந்தால் காமியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு ஃபோட்டோ கூட அவங்க அப்பா இல்லை, சரி உங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் அப்பாவோட ஃபோட்டோ ரெண்டு அனுப்ப சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்குறதுக்கு எவ்வளோ நேரங்க ஆகும்? இதெல்லாம் கேட்காம கொஞ்சம் கூட நாலேஜே இல்லைன்னா எப்படிங்க? ஸோ முத்து மீனா இப்போ தான் ஒரு புதுசாக ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மனோஜ் போய் இந்த மாதிரி யார் வீட்டிலேருந்து போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம மீனா ஒரே படா போட்டுறாங்க. அத்தை என்னத்தை இவ்வளோ நாள் உங்கள் சம்மந்தி ஜெயிலுக்குள்ளே இருக்காரு, நீங்கள் போய் பார்க்கல அப்படின்னா என்ன நினைப்பாரு, நீங்கள் வந்து பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொத்தை வேற யாருக்காவது எழுதி வச்சுட்டா அப்படின்ற மாதிரி போட்டாங்க பாருங்க மீனா ஒரு போடு. எங்கே அடிச்சா எங்கே வலிக்கும் அப்படின்னு சொல்லி நல்லா தெரிஞ்சு மீனா சொன்ன இந்த விஷயத்துல ரொம்பவே ஷாக்கான நம்ம விஜயா, ரைட்டு இவா சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குது, என்னதான் இவா சண்டைக்காரியா இருந்தாலும் இந்த விஷயத்துல இவா சொல்றதுதான் கரெக்டு, நம்ம போகலை அப்படின்னா பேச்சு அடிபடும், இவங்க ஏன் வரல, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு கோவத்துல சொத்தை வேற யாருக்காவது எழுதி வச்சிட்டாருன்னா நெவர், அப்படின்னா விட்டுறவே கூடாது, நிச்சயமா நம்ம போய் அந்த சொத்தை நம்ம வாங்கி ஆகணும், நமக்கு அந்த சொத்து வேணும் அப்படின்ற மாதிரி இவங்க நினைக்க, இல்லைங்க யார் தடுத்தாலும் நம்ம மலேசியா போகிறோம், ரோகிணியோட அப்பாவை பார்க்குறோம், நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்குறோம், அவருக்கும் கொஞ்சம் ஆறுதல் சொல்லிட்டு நம்ம திரும்ப ரிட்டர்ன் வர்றோம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஸோ ரோகிணிக்கு அங்கே ஏற்கனவே கைகாலெலாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு, இப்போ மேலும் கொஞ்சம் ஷாக் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ரைட்டு, இவங்களை நம்ம புதைக்காமல் நம்மளை விட மாட்டாங்க போல இருக்கே, இவங்க ஏதோ பிளான் பண்ணி தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க. என்ன பண்ண போறீங்க, உங்களால் என்ன பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாத ரோகிணி, நீங்கள் பண்ண தப்பு எல்லாம் சேர்த்து மாற்று ஒன்றா சேர்ந்து உங்களை அடிக்கும் போது நீங்கள் இப்படி தான் ஓடணும். அதுவும் இதெல்லாம் சும்மா சாதாரணம், இன்னும் இதை தாண்டி நிறையா விஷயங்கள் இருக்குது, நீங்கள் நிறையா தூரம் ஓட வேண்டியது இருக்குது. அப்படி இருக்கும்போது இது உங்களுக்கு வெறும் ட்ரைலர் தாமா, இன்னும் மெயின் பிக்சர்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி போயிருவீங்க. இனி அந்த மாதிரி மெயின் பிக்சர்லாம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. என்ன இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கே நீங்கள் இப்படி நடக்கணும், ஏன்னா போகிறேன் அப்படின்னு மாதிரி சும்மா ஒரு பிட்டை தான் போட்டிருக்காங்க, அதுக்கே வந்து இவங்களுக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ரைட்டு, நம்மளை மாட்டி விடுறதுக்குமே ஏதோ பிளான் போட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒருவேளை முத்து கிளம்பி போயிட்டாருன்னா இவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க, அவ்வளோதாங்க, மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர், அவரை காப்பாத்தனு கத்தரு அப்படின்ற மாதிரி கதி கலங்கி போயிடுவாங்க. இப்பயும் ஆல்ரெடி மேக்சிமம் கதி கலங்கிட்டாங்க. அவங்களோட ஆட்டம்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான், அதோட அவங்க ஆட்டம் முடிஞ்சிடும் போல. அந்த அளவுக்கு அவங்களோட ஒட்டுமொத்த சப்த நாடியுமே அடங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் வேற ஏதாவது பிளான் போடணும். ஏன்னா மனோஜ் கிட்ட போய் கொடுத்த பிளான் வந்து எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. விஜயாவே நம்ம போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் பெருசாக எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி அடுத்த ஏதாவது திட்டம் போடுவோம். அப்போ என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப கிரிமினலுங்க. இந்த இடத்துல தான் ரோகிணியோட மைண்ட் வந்து எவ்வளோ கிரிமினல் அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா நார்மலாக எல்லாரும் எப்படி யோசிப்பாங்க, ஆனால் ரோகிணி எப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னா, அப்போது இந்த வீட்டில் நமக்குன்னு ஒரு பிரச்சனை வந்திருக்குது, ஒரு கோடு, அப்போ அதை விட ஏதாவது ஒரு பெரிய கோடு போட்டால் தான் இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வரும். அப்போ நம்ம அதை விட இப்போ ஒரு பெரிய கோடு போட்டு இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும் அப்படின்ற மாதிரி கேவலமான முடிவுங்க.
எந்த ஒரு மனுஷனும் எடுக்காத ஒரு முடிவு. இந்த முடிவெல்லாம் எங்கே போய் சொல்ல, இதெல்லாம் அயோக்கிய நம்பருங்க. அயோக்கிய நம்பரில் 1ஆம் நம்பர் இந்த ரோகிணி போட்டவதாங்க. அப்போ என்ன பிளான் போட்டிருக்கா அப்படின்னா, இந்த வீட்டில் யாருக்காவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்திட்டா எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு கேவலமான பிளான் போட்டிருக்கா. அதில் யாரை டார்கெட் வைக்கிறா அப்படின்னா அண்ணாமலையை டார்கெட் வைக்கிறா. அண்ணாமலை தூங்கிட்டு இருக்கும்போது ஏற்கனவே சுருதி ஒரு தடவை கொசு மருந்து அடிக்கும்போது அவருக்கு வந்து மூச்சு திணறல் வந்துருச்சு இல்லையா, அதே மாதிரி இவருக்கு வந்து மறுபடியும் போய் கொசு மருந்து அடிச்சு மூச்சு திணறல் வர வச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமா இந்த இடத்துக்கு நம்மளை வந்து அனுப்ப மாட்டாங்க, நம்மளை தேடி அங்கே போக மாட்டாங்க. ஸோ இதுதான் நமக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிளான். இந்த பிளானை மட்டும் நம்ம சரியாக செஞ்சுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இவங்க நம்ம கிட்ட அடிமை, இதுக்கப்புறம் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க மாட்டாங்க. அண்ணாமலைக்கு என்னாச்சு, அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் நமக்கு வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரோகிணி ஒரு கேவலமான ஒரு பிளான் தான் அதை போட்டிருக்காங்க. ஸோ அவங்க பிளான் மட்டும் சரியாக நடந்துருச்சு அப்படின்னா அண்ணாமலைக்கு மீண்டும் ஒரு பெரிய ஆபத்து இருக்குது. ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் கஷ்டப்பட்டு தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கும் நெஞ்சுவலி வந்து இப்போ மீண்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கும் பிரச்சனையாக நம்ம ரோகிணி வந்தாங்க அப்படின்னா பாவம், சொல்றதுக்கு ஒரு விஷயம் கிடையாது. அண்ணாமலை இதுக்கப்புறம் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். முத்தும், ஏன்னா முத்து வந்து ரோகிணி தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, ரோகிணியை ப்ராடு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் ரோகிணிக்கிட்டேயே போய் நாங்கள் வந்து இந்த மாதிரி மலேசியா போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ முட்டாள்தனம் பாருங்களேன். இப்போ அவங்க உஷாராயிருவாங்க. அவங்க ஒருவேளை உண்மையிலே திருடனாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து உஷாராயிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கப்புறம் போய் நீ வந்து நாங்கள் வந்து மறுபடியும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் எதுவும் சரி பண்ண முடியுமா? ஸோ எதுவுமே சரி பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம முத்து செய்கிறது ஒரு கடைஞ்செடுத்த முட்டாள்தனம் அப்படின்றத முத்து வந்து அடிக்குறாட்டி நான் முட்டாள் அப்படின்றத நிரூபிச்சுக்கிட்டே தான் இருப்பார். இந்த முறையும் அதே விஷயத்தை தான் பண்ணியிருக்காரு, நான் முட்டாள் தான் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காரு. ஸோ எது எப்படியும் அவங்க முத்து இந்த விஷயத்தை சொல்லாமல் செஞ்சிருந்தார் அப்படின்னா ரோகிணி மாற்றுறதுக்கான ஒரு பெரிய வழியாக இது இருந்திருக்கும். ஏன்னா அவங்களே பயத்தில் சில விஷயங்கள் பண்ணி அவங்களே மாட்டிக்கிடுவாங்க. ஆனால் அதை விட்டுட்டு அவர் பண்ணார் பார்த்தீங்களா, ரோகிணி கிட்ட போய் நான் இந்த மாதிரி மலேசியா போக போகிறேன்னு சொன்னார் பார்த்தீங்களா. ஸோ அதுதாங்க இங்கே பிரச்சனை, அதுதான் ஒரு பெரிய ஆபத்து. அது யாருக்கு ஆபத்தோ இல்லையோ, நம்ம ரோகிணிக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து, அது முத்துவோட குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆபத்து. ஏன்னா அவங்க முத்துவோட ஃபேமிலிக்கு இன்னும் எவ்வளோ பெரிய பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியல. கண்டிப்பாக அவங்க செய்வாங்க, ஏன்னா அவங்க சரியான ஆள் யார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். தேவையில்லாத விஷயங்கள் நிறையா பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் அவங்க பண்ணியிருக்காங்க, பண்ண போகிறாங்க. பார்க்கலாம் இவங்க அடுத்து என்ன பண்ணுறாங்க, என்ன பிளான் போடுறாங்க, அடுத்து அவங்க செய்ய போகிற விஷயங்கள் என்ன, அதனால இவங்களுக்கு குடும்பத்துக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது, எப்படி இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனி வர எபிசோட நம்ம நிச்சயமாக பார்க்க தான் போகிறோம். ஆனால் எது எப்படியோங்க முத்துவுக்கு இது ஒரு சரியான வாய்ப்பு. ரோகிணி யார் என்ன ஏது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். இந்த வாய்ப்பை மட்டும் நம்ம முத்து சரியாக பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னா நிச்சயமாக ரோகிணியோட ஒட்டுமொத்த ஆட்டையும் க்ளோஸ் ஆயிரும். ரோகிணி யார், எங்கேருந்து வந்திருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட திட்டம் என்ன, அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் ஒன்னின் பெண் ஒன்றா அது வந்து வெளியே வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ தான் ரோகிணியை பற்றின பல உண்மைகள் வந்து வெளிச்சத்துக்கு வரும். ஸோ இதெல்லாம் நிச்சயமாக கூடிய சீக்கிரமே நடக்கும்போது நீங்கள் அதை பார்க்க தான் போகிறீங்க, நிச்சயமாக பார்ப்பீங்க.
எது எப்படியோங்க, இப்போ வரைக்கும் எபிசோட் ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்குது. நிச்சயமாக இனி அடுத்த ஒரு எபிசோடில் ரோஹிணி மாற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படின்றத நம்பலாம். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you.